நாணய உலக நண்பர்களுக்கு வணக்கம். இது உங்கள் சக்தி நாணயம் டிவி சேனல். இன்றைய பதிவில் நாம் என்ன பார்க்க போகிறோன்னா, ஒரு ரூபாய் ஸ்கேர் நாணயம், மாஸ்கோவில் அடித்த இரண்டாயிரம் இரண்டாயிரத்தில் மாஸ்கோவில் அடித்த யுஎன்சி நாணயம், அப்புறம் ஒரு ரெண்டு டை வெரைட்டி நாணயம், ரெண்டு ஸ்கே ரேர் நாணயம், ரெண்டு காமன் நாணயம் பற்றி பார்க்க போகிறோங்க. ரெண்டு வகையான சாரி ஒரே வகையான இரண்டு எரர் நாணயங்களையும் பார்க்க போகிறோம். சரி வாங்க வீடியோக்குள்ளே போவோம். முதல்ல நாம் ஒரு ரூபாயிலிருந்து ஆரம்பிப்போமா? இது ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எண்பத்தி ஏழு ஸ்டார் மின்ட்டில் அடித்ததுங்க. ரொம்ப அழுக்காக இருக்குது. ஆனால் ஒன்றும் ஒரு ரப்பர் போட்டு எடுத்தால் அழகாக இதை தேய்ச்சி எடுத்துடலாங்க. நல்லா சூப்பராக தான் கொண்டு வந்துடலாம். இந்த நாணயம் ஸ்கேர் நாணயம் ஆயிடுச்சுங்க. யுஎன்சி கண்டிஷனில் இருந்தால், அதாவது இது மாதிரி இருந்தால், இந்த மாதிரி நாணயம் மாதிரி இருந்தால் இதனுடைய விலை முந்நூறு ரூபாய்ங்க. ஆனால் இந்த கண்டிஷனில் இது வந்து நூறுரூபா தாங்க. சரிங்களா? ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எண்பத்தி ரெண்டுலேருந்து தொண்ணூற்றி ரெண்டு தொண்ணூற்றி ஒன்று வரைக்கும் அடிக்கப்பட்ட இந்த நாணயம் வகை ஆறு கிராம் எடை உள்ளது. காப்பர் நிக்கல் மெட்டலு, ஏழு முனை வடிவம் உள்ளே கொண்ட ஒரு வட்ட வடிவங்க. இது ஸ்கேர் நாணயம். இதனுடைய விலை நூறுரூபா. அடுத்து பார்த்திங்கன்னா ரெண்டு ரூபாயை பார்த்துருவோமா? முதல் ஸ்டீல் காயின்களை பார்த்துருவோம். இந்த ஸ்டீல் நாணயங்கள் வந்து இது காமன்வெல்த் நாணயங்க. ரெண்டு நாணயம் இருக்குது காமன்வெல்த்தில். இது லூயிஸ் பிரெய்லி நாணயம். இது நேற்றோ முந்தா நாளோ ஒரு வீடியோ போட்டிருந்தேன், அதில் இந்த நாணயம் கொடுத்துருந்தேன், ஒன்று நூறுரூபான்னு. இப்போவும் இந்த நாணயம் வந்து ஸ்கேரில் தான் வருது, சாரி காமனில் தான் வருது. ரேரோ ஸ்கேரோ இல்லை. இருந்தாலும் இதனுடைய அழகுக்காக குழந்தைங்க இதை வந்து விரும்பி பார்ப்பாங்க, வச்சுக்குவாங்க.
ஸ்கேராக இருந்தாலும், சாரி காமன் கேட்டகரியாக இருந்தாலும் இந்த நாணயங்கள்லாம் எனக்கு ரொம்ப பிடிக்கும். அதனால் உங்களுக்கு இந்த நாணயத்தை நான் நூறுரூபா ரேட்டில் போட்டு கொடுத்துட்றேங்க. இதுக்கு முன்னால் லூயிஸ் பிரெய்லி எல்லாம் ஐம்பது ரூபாய்க்கு தான் கொடுத்தேன். ஆனால் இதெல்லாம் வந்து ஒரு நல்ல கண்டிஷனில் இருக்குது. பார்த்திங்களா, நல்ல கண்டிஷனில் இருக்குது. நல்ல விலையுள்ள காயின் இதுதான். இது ஒன்று நூறுரூபாய்ங்க. அடுத்தது காப்பர் நிக்கலில் அடித்த, அதாவது மாஸ்கோ மின்ட்டில் அடித்தது. ஆறு கிராம் எடைங்க இது. இருபத்தி ஆறு மில்லி மீட்ரு விட்டம், பதினோரு முனை வடிவம் கொண்டது. இந்த நாணயம் வெளிநாட்டில் மாஸ்கோ அப்படிங்கிற மாநிலத்தில் அடிக்கப்பட்டது. இது வந்து டை வெரைட்டி நாணயங்க. இதை கொஞ்சம் நல்லா பார்த்துக்கோங்க. பார்த்தீங்களா, ஒன்று கீழே ப படுத்த மாதிரி இருக்கும், இன்னொன்று மேலே தூக்குன மாதிரி இருக்கும். இதுதாங்க டை வெரைட்டி. இந்த நாணயம் வந்து ஒரு செட்டு நூறுரூபாய்ங்க. அடுத்தது சுபாஷ் சந்திரபோஸ் நாணயம். ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி தொண்ணூற்றி ஆறில் அடித்ததில்லை, தொண்ணூற்றி ஏழில் அடித்த சரியான நாணயம். அந்த தொண்ணூற்றி ஆறில் அடித்த பிழை வகை நா நாணயம் தான் நல்ல ரேர் காயினு. இதுவும் இப்போ ஹைதராபாத் மின்ட் வந்து ரேர் ஆயிடுச்சுங்க. இது பார்த்திங்கன்னா இதுவும் ஆறு கிராம் எடைங்க. காப்பர் நிக்கல் அடித்தது, பதினோரு முனை வடிவத்தை உள்ளடக்கியது. பாருங்கள், ரெண்டுமே வந்து ஸ்டார் மின்ட்டு தான். ரெண்டுமே ஸ்டார் மின்ட்டு தான். அதனால் இதனுடைய விலை வந்து இது வந்து கொஞ்சம் நல்லா சுத்தமாக நல்லா இருக்குது. ஆனால் இது கொஞ்சம் அழுக்காக இருக்குது. உங்களுக்கு நான் இப்படியே கொடுக்க போகிறதில்ல, இதே மாதிரி ஆக்கி தான் நான் அனுப்புவேன். இதையும் இன்னும் கொஞ்சம் நல்லா தேய்ச்சி அனுப்புவேன். இதனுடைய விலை பார்த்திங்கன்னா முந்நூறுரூபாய்ங்க ஒரு நாணயம். ஸ்கேருக்கு வந்துருச்சுங்க ஹைதராபாத் மின்ட்டு. இதில் ஒரு மியூ மியூல் வகை காட்டுறேன்னு சொன்னேன், அதை இன்னொரு வீடியோவில் காட்டுறேங்க. அதை தேடி எடுக்கணும். தேடி எடுத்து உங்களுக்கு கண்டிப்பாக அந்த மியூல் வகையை காட்டுறேன். அதனுடைய விலையும் கொஞ்சம் ஓவராக போகும், சரிங்களா? அடுத்தது சத்ரபதி சிவாஜி.
மும்பை மின்ட்டுங்க இது, மும்பை மின்ட்டு. இந்த நாணயம் பார்த்திங்கன்னா ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி தொண்ணூற்றி ஆறில் அடித்ததுங்க. இது நாலு மினிட்டில் அடிச்சிருக்கிறாங்க, நாலு மினிட்டில் அடிச்சிருக்கிறாங்க. பாம்பே, கல்கத்தா, ஹைதராபாத், நொய்டான்னு மூணுமே ஸ்கேரில் இருக்குதுங்க. இந்த மும்பையிலேருந்து கல்கத்தா, மும்பை வரைக்கும், மும்பை, கல்கத்தா, நொய்டா மூணுமே வந்து ஸ்கேரில் இருக்குது. ஆனால் ஒரே ஒரு காயின் மட்டும் ரேரில் இருக்குது. ஹைதராபாத் மின்ட்டு தான் ரேரில் இருக்குது. சரிங்களா? ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி தொண்ணூற்றி ஆறு வருஷம், மெட்டல் காப்பர் நிக்கலு, ஏழு முனை வடிவம் கொண்டது, இருபத்தி ஆறு மில்லி மீட்டர் விட்டம் கொண்டதுங்க இது. இதனுடைய விலை பார்த்திங்கன்னா இது ஸ்கேர் கேட்டகரியில் வருதுங்க. இதனோட விலை வந்து நூற்றி ஐம்பது ரூபாய்ங்க. இது வந்து எனக்கு கிடைச்ச நாணயம். இது நானே ஒரு விலையை வைக்கிறேன். இது எப்படின்னு தெரியல. ஆனால் ஒருத்தர் சொல்லியே வந்து கேட்டார், இது வந்து ஸ்கேர் நாணயம் இரநூறுவா இரநூத்தம்பது ரூபா போகும், நீங்கள் எனக்கு நூறுரூபா கொடுங்க அப்படிங்கிற மாதிரி வாங்கிட்டு போனாருங்க. அதனால தான் நான் என்னால் விலை நூற்றி ஐம்பது ரூபா வைக்க முடியல, இருந்தாலும் வச்சுட்டேன். சரிங்க. அடுத்தது பார்த்திங்கன்னா அருமையான எரர் நாணயங்க. இது ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி தொண்ணூற்றி எட்டு பாம்பே மின்ட்டு. இது ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி தொண்ணூற்றி அஞ்சு கல்கத்தா மின்ட்டு. இந்த தொண்ணூற்றி அஞ்சு கல்கத்தா மின்ட்டில் மட்டும் எவ்வளவு எரர் நாணயங்கள், எவ்வளவு டை வெரைட்டிகள், அதையெல்லாம் ஒன்று சேர்த்து ஒரு நாளைக்கு போடணும். ஏற்கனவே பாதி போட்டேன், இன்னும் மீதியை எல்லா வெரைட்டிஸையும் ஒன்றா சேர்த்து ஒரு வீடியோ போட்டுடலான் இருக்கிறாங்க. அது அரை மணி நேரம் ஆனாலும் பரவாயில்லன்னு அதையெல்லாம் நீங்கள் பார்க்கணும். இது நான் ஏற்கனவே போட்டிருக்குறேங்க. இதை போடும்போது இதுதானோ அதுன்னு உங்களுக்கு சந்தேகம் வந்துடக்கூடாதுன்றதுக்காக தான் இது ரெண்டையும் காட்டுறேன். இதை வந்து நூற்றம்பது ரூபாய்க்கு போட்டிருந்தேன். ஒருத்தர் கேட்டார், ஆனால் எனக்கு கொடுக்க மனசு வரல, இதை அப்படியே வச்சுட்டேன். இப்போ வந்தாங்கன்னா இதனுடைய விலை வந்து இரநூத்தம்பது ரூபாய்ங்க.
ஏன்னா இன்னொரு நாணயம் கிடச்சிருச்சு இல்லையா, இதை வச்சுக்கிட்டு இது இதை விட நல்ல எரர், இதை விட நல்ல எரர் நாணயம் இது தொண்ணூற்றி எட்டு. ஏன் எப்படி எரர் அப்படின்னா, இது வந்து மும்பை மின்ட்டுங்க. மும்பை மின்ட்டில் வந்து அந்த அசோக சின்னம் மாற்றி அடிக்கிறாங்க. அந்த மாற்றி அடிக்கப்பட்ட போது தொண்ணூற்றி ஏழில் அடித்த அதே அசோக சின்னத்தை இதில் அடிச்சிடுறாங்க. அது ஒரு எரருங்க. மியூல், இது வந்து மியூல் நாணயம். மியூல் நாணயத்தில் இப்படி ஒரு எரர், கட் எரர். இதில் பாருங்களேன், அந்த செக்யூரிட்டி எட்ஜிக்கு அடித்த அந்த இந்த கோடுகள் இருக்குது பார்த்தீங்களா, அந்த கோடுகள் கூட இதில் விழுந்திருக்கு. இந்த பிளான் செட்டில் வந்து வெட்டும்போதே இந்த இந்த குறை ஏற்பட்டிருக்கலாம்னு நினைக்கிறாங்க. நாணயம் அடிக்கும்போது ஏற்பட்ட தவறு இதுவாக இருக்கலாம். பாருங்கள், இதுலேயும் அந்த கோடு தெரியுது பாருங்களேன். தெரியுதுங்களா? நல்லா தெரியுது. இதெல்லாம் வந்து ஒரு அழகான எரருங்க. இதில் பாருங்கள், இது வந்து முன்னாடி கொஞ்சமாக தெரியுது, பின்னாடி நல்ல வெட்டுப்பட்டது நல்லா தெரியுது. ஆனால் இதுதாங்க செம்ம ரேர். மியூலில் வந்து இந்த மாதிரியான ஒரு ரேர் வெரைட்டி கிடைக்கிறது ரொம்ப அபூர்வங்க. அதனால் இதனுடைய விலை இரநூத்தம்பது ரூபாய்ங்க. இது வந்து ஐநூறு ரூபாய்க்கு மேலே போகலாம். ஆனால் இதை இதை கொடுத்துட்டு இதை வச்சுக்கிற க நினைவில் நான் இருக்கேன் சார். சரிங்களா? இது இரநூத்தம்பது ரூபா. இந்த நாணயங்கள் வந்து பார்த்திங்கன்னா ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி தொண்ணூற்றி ரெண்டுலேருந்து ரெண்டாயிரத்து வரைக்கும் அடிக்கப்பட்ட ஐந்து ரூபாய் நாணயம். Copper nickel metal, copper nickel metal, இருபத்தி மூணு மில்லிமீட்டர் விட்டம், வட்ட வடிவம். இது வந்து மொத்தம் அஞ்சு மினிட்டுகள் அடிச்சிருக்கிறாங்க ரெண்டாயிரத்தில். ரெண்டாயிரத்தில் வந்து அஞ்சு மினிட்டுகள் அடிச்சிருக்கிறாங்க. அதில் ஒன்று தாங்க இந்த வெளிநாட்டு மின்ட்டு, ரஷ்யாவில் இருக்கக்கூடிய மாஸ்கோ மின்ட்டு. இது நாலுமே வந்து மாஸ்கோ மின்ட்டு தான்.
இது நானுமே புத்தம் புதுசாக வந்திருக்கு. இந்த நாணயம் வந்து ஒன்று ஐம்பது ரூபா ரேட்டில் இரநூறு ரூபாய்ங்க. இது நாலும் பார்த்தீங்களா, கொஞ்சம் கூட ஒரு துளி அழுக்கு இல்லை, சுத்தமோ சுத்தம். இது இது ரெண்டாயிரம் தான். இது கொஞ்சம் பழசு. இல்லை இல்லை இதுவும் புதுசு தான். இது ரெண்டாயிரத்தி மூணுன்னு நினச்சிட்டேன். இரநூத்தி ஐம்பதுங்க. இது அஞ்சு நாணயங்கள் மொத்தம் இரநூத்தி ஐம்பது. இது வந்து ரெண்டாயிரத்தி மூணு கல்கத்தா மின்ட்டு. இதில் நாலு மின்ட்டுகள் அடிச்சிருக்கிறாங்க. இது ஸ்கேர்லேயும் வந்திருக்குது இந்த ரெண்டாயிரத்தி மூணு நாணயம். ரெண்டாயிரத்தி மூணுனா எல்லாமே இல்லை, ஹைதராபாத் மின்ட்டு மட்டும்தான். இதனுடைய விலை இதுவும் வந்து ஒரு புத்தம் புது கண்டிஷனில் தாங்க இருக்குது. யுஎன்சி கண்டிஷனில் இல்லை அந்த நாணயங்கள் போல். ஆனால் இது நல்ல ஒரு புத்தம் புது கண்டிஷனில் இருக்குது. ஒரு துளி அளவு கூட அழுக்கெல்லாம் இல்லாமல் நல்லாயிருக்கு. அதனால் இதனுடைய விலை இதுவும் ஐம்பது ரூபா தாங்க. சரிங்களா? இப்போ நாம் வந்து அஞ்சு வகையான நாணயங்களை பார்த்துருக்கோம். நாலு அஞ்சு கமமோரட்டிவ் நாணயம், பொதுவான வகை நாணயம், மற்றதெல்லாம் பொதுவான வகை பார்த்துருக்குறோங்க. கலெக்ஷனுக்கு தேவைப்படுறவங்க கால் பண்ணி புக் பண்ணிடுங்க. நாம் அடுத்து ஒரு நல்ல வீடியோவில் அடுத்து ஏதாவது ரேர் காயின்களை கண்டிப்பாக ரேர் காயின் வரும். நான் அந்த ரேர் காயின் விலையும் விளக்கமும் போடுறேன். அடுத்து இந்த இந்த ரெண்டு நாணயத்தையும் பார்த்துடலான்னு நினச்சிட்டு இருந்தேங்க. ஆனால் வந்து டைம் ஆயிடுச்சு. நல்ல அதுலேயும் இதுக்கு நிறைய விளக்கம் சொல்லணும். நல்ல அருமையான நாணயம், இதுக்கு சரியான விளக்கம் சொல்லணும். சரிங்களா? இது ஸ்கேர் நாணயம். உங்களுக்கும் போர் அடிக்கக்கூடாது, எனக்கும் வந்து வேலை ப ப பளு அதிகமாக இருக்கக்கூடாதுங்கிறதுக்காக அந்த நாணயத்தை எடுத்து வச்சுட்டேங்க. நாளைக்கு அதை பற்றி அந்த ரேர் நாணய வீடியோக்களோட வீடியோவில் அதையும் சேர்த்து போட்டுடலாம். இப்போது சப்ஸ்கிரைப் பண்ணாமல் யாராவது பார்த்துட்டு இருந்தீங்கன்னா சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். நீங்கள் ஸ்கிப் பண்ணாமல் பார்த்தீங்கன்னா தான் நான் எதுக்கு என்ன சொல்கிறேங்கிறது உங்களுக்கு நல்லா புரியும். அதனால் ஸ்கிப் பண்ணாமல் பாருங்கள். நன்றி, வணக்கம்.